Ave, Ave, Ave Maria.
இன்று நான் உங்களிடையே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மரியாவின் சோதனைகள் என்னென்ன. மரியாவின் வாழ்க்கையில் பல சோதனைகள் மற்றும் சவால்கள் இருந்தன. இவை மரியாவின் நம்பிக்கை மற்றும் தியாகத்தை வெளிப்படுத்துகின்றன. இங்கே சில முக்கிய சோதனைகள். மரியாவின் கர்ப்பம். மரியாவின் கர்ப்பம் ஒரு முக்கிய சோதனையாகும். திருமணமாகாத முன் மரியா தூய ஆவியால் கர்ப்பம் அடைந்தார். இது சமுதாயத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. யோசேப்பு மற்றும் அவரது குடும்பத்துடன் பிரிவு. மாதாவின் கணவராகிய யோசேப்பு தொடக்கத்தில் அவரது கர்ப்பத்தை பற்றி குழப்பத்தில் இருந்தார். தேவதூதன் மூலம் அவருக்கு அருளப்பட்ட பிறகு மரியாவுடன் இணைந்தார். இதுவும் ஒரு சோதனையாகும். மகன் இயேசுவின் வாழ்வு. மரியாவின் மகன் இயேசு தனது வாழ்நாளின் போது பல சோதனைகளை எதிர்கொண்டார். மக்கள் மத்தியில் எதிர்ப்புகளை சந்தித்தார். இதனால் மரியாவுக்கு மன உளைச்சலுக்கு உள்ளானார். இயேசுவின் மரணம் அவருக்கு மிகுந்த மனவேதனையை அளித்தது. தன் மகன் துன்பம் அடைதலை கண்டு காணுவது அவருக்கு மிகவும் கடினமானது. புதிதாக எழுப்புதல். இயேசு உயிர்த்தெழுதல் மரியாவின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியது. ஆனால் அந்நேரம் அவர் மனதில் இருந்த சோதனைகள் மற்றும் சவால்கள் அவருக்கு சிரமமாக இருந்தது. மக்களின் சமுதாயத்தின் எதிர்ப்பு. மரியாளின் வாழ்நாள் முழுவதும் அவர் சமூகத்தின் மூலம் பல எதிர்ப்புகளை எதிர்கொண்டார். குறிப்பாக ஒரு பெண்ணாக மற்றும் தாயாக பல சவால்களை சந்தித்தார். இந்த சவால்கள் அவரின் ஆழமான நம்பிக்கையையும் தியாகத்தையும் வெளிப்படுத்துகின்றன. அவர் எவ்வாறு இந்த சவால்களையும் தியாகங்களையும் எதிர்கொண்டு இறுதியில் தனது நம்பிக்கையை நிலைநாட்டினார் என்பது நம்மில் பலருக்கு ஊக்கம் அளிக்கின்றன. நன்றி.
Ave, Ave, Ave Maria.